எப்படி இருக்கிற?
இப்படி இன்னைக்கு.
ஆ. ம் நீ அந்த கிளி கொடு, அது கொடு நீ. ஆ, நல்ல பிள்ளை, அப்படி குடுறாதங்க கொடு. உனக்கு கொடுக்க தெரியல, அதனால என்கிட்ட வருது. கொடு கொடு. அவர் வாழை பிடிக்கிறதுக்கு எப்படி அதையும் குத்துறத பாரு.
வாழை பிடிக்காது தங்கம்.
டேய் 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 டேய், நீ இந்த பக்கம் குடுறா. அடே அடே அடே, அங்கே பாரு, இங்கே பாரு, எங்கே வச்சு நோண்டு.
இழுக்க கூடாது தங்கம். ஐயோ பாவம் தங்கம் கிளி.
டேய்
சாப்பிடுவாடி.
சாப்பிடுது வாது சாப்பாடு வாய பாரு. ஏய்
சாப்பிடுவாடி.
ம்.
ம், சாப்பிடு. இந்தா இந்தா கட்.
அப்படிதான் அங்கே வரலைன்னா இங்கே தான்.
அப்பத்தல கால. ஒன்று.
ஏய்
சாப்பிடுவாடி. மனுக்கவா.
பிச்சு பிச்சு போட்டேன்னா அது எப்படி தங்கம் சாப்பிடும்? அப்படியே குடு, சாப்பிட்ரும்.
சாப்பிட்டோட.
அங்க வேற அப்பா கொடுக்கறத சாப்பிடுது அது. இங்க பாரு, பயமே இல்ல பாரு.
ம் அங்கே கூட அது வருவார்.
ரெடி ரெடி.